வணக்கம் எல்லாத்துக்கும் வணக்கம். என்னுடைய மனநிலை புரிஞ்சுக்குங்க. ஒரு ஒருத்தர் நான் வீடியோ என்ன நடக்குதோ அதை எடுத்து நான் போட்டுட்ருக்கிறேன். த நான் தனிமையில் இருக்கிறதுனால நான் எடுத்து போட்டுட்ருக்கிறேன். அதை வந்து சில பேர் வந்து பூனைக்குட்டி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சாமா, கூட்டிகிட்டு போகிறாங்களா, ஆட்டோவில் போகிற ஒரு வீடியோ, அங்கே போய் ஊசி போடுற போகிற வீடியோன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப தப்பு இது. என்னுடைய என்னுடைய பர்சனல் வந்து நான் என்னுடைய சேனலில் நான் போட்டுட்ருக்கிறேன். வேறு யார் சேனல்லையும் போய் நான் போட்டு என்னுடைய நான் சிம்பத்தி கிரியேட் பண்ணி சம்பாரித்து அதில் நான் வாழணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு இல்லை. ரெண்டாவது அறுபது வயசு தாண்டி போயிடுச்சு எனக்கு எங்கேயோ. இந்த வயசில் போய் நான் சிம்பத்தி கிரியேட் பண்ணி நான் வந்து என்ன பண்ண போகிறேன் சொல்லுங்கள். என் பிள்ளைங்க அனுப்பிச்சி விட்றாங்க, எனக்கு அது போதும். இந்த பூனைக்குட்டி ஆறாவது மாடியிலேருந்து கீழே விழுந்துருச்சு. சில வீடியோவில் போட்டிருப்பேன். ஆறாவது மாடியில் விழுந்து முதன்னைக்கு நான் காலையில் வெளியே போச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வரல. அது அதனுடைய தாய் வந்துருச்சு, இது வரல. நானும் அன்றைக்கி சரி எங்கிட்டாவது வந்துட்டு வந்துட்டு தூங்கிட்டு இருக்கேன். நான் சாயந்தரம் வரைக்கும் அப்படியே டென்ஷனில் தான் உட்காந்துருந்தேன். வீடியோ போட்டு டென்ஷனில் இருந்தேன். அந்த நைட்டாகியும் கூட வரல. அந்த விழுந்த முந்தா நேற்று அந்த விழுந்த நைட்டு தூக்கம் வரலன்னா தூக்கம் வரல எனக்கு சரியாக. எந்திரிச்சு வந்து வெளியே பார்ப்பேன். அதுக்கு கூட நான் ஃபேன் போடாமல் கொஞ்ச நேரம் தான் ஏசி போடுவேன். அதுக்கப்புறம் டேபிள் ஃபேன் போட்டால் அது சரியாக போயிடும் எனக்கு. ஏன் அது வந்து அதிகமாக ஓடிச்சுன்னா காசு தான் வேஸ்ட்டாக போகணும், அப்படி தான் நான் பண்ணுவேன். அதுக்கு அன்னைக்குங்க அந்த ஏசி ஃபுல்லாக விடிய வரைக்கும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா அந்த ஃபேன் சவுண்டில் அது கத்துறது கூட கேட்காம போயிருமில்ல. அது வந்து கத்துச்சுன்னா டக்குன்னு போய் கதவை திறந்து விடலாம் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருந்தேன். ஆனால் அது வரவே இல்லை. திரும்பி திரும்பி ஒரு ரெண்டு மூணு டைம் போய் வெளியே பார்த்தேன். அந்த பக்கம் இந்த பக்கம் வழியை சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன், எங்கேயுமே இல்லை ஆள். அப்புறம் அந்த ம நேற்று காலையில் நேற்று காலையில் லைவ் கொஞ்சம் போட்டுக்கிட்டு இருந்தேன். தூக்கம் வர லைவ் போட்டுக்கிட்டு இருந்தேன். போட்டு முடிச்சுட்டு ஒரு அஞ்சு மணி இருக்கும். எங்கள் வீதி இந்த பக்கத்தில் அப்படியே சுற்றி ஒரு ரவுண்ட் அடிச்சுன்னா எங்கள் பக்கம் வீட்டை சுற்றி ஒரு ரவுண்டு ஒரு சின்ன வீதி இருக்குது. அந்த வீதியில் ஃபுல்லாக கூப்பிட்டுக்கிட்டே போனேன். பார்க்குறவங்களே மூஞ்சி மூஞ்சி திரும்பி பார்த்தாங்க, என்னடா காலையிலே வந்து ஜிமிக்கி ஜிமிக்கின்னு கூப்பிட்டுட்டு போகிறாங்க அப்படின்ட்டு. அது பேர் ஜிமிக்கின்னு வச்சேன். ஒரு செல்லமாக வச்சேன். அது சீரியஸாக இல்லை, ஒரு எனக்கு ஒரு பிடிச்சி அது மேலே அவ்வளோ அன்பு. அதனால அதனுடைய தாய் இருக்குது. தாய் அது இங்கே வீட்டில் தான் இருக்குது. ஒரு லிமிட் வரைக்கும் அந்த தாய் வந்து அந்த பூனைக்குட்டி பார்த்துச்சு. லிமிட் தாண்டதுக்கப்புறம் அது கொஞ்சம் கிட்ட விடலை. விடாதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுச்சு, எங்கிட்ட வந்து ரொம்ப அட்டாச்சு ஆகிடுச்சு. அவங்க தாய் எப்போ வெறுக்க ஆரம்பிச்சிடும் எங்கிட்ட வந்து நான் இல்லைன்னா இருக்கவே இருக்காது. நான் சென்னைக்கு போகாத இருந்த காரணம் கூட இதனால தான். அப்புறம் போகிறப்ப நான் போய் போய்ட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து இந்த இதுக்கு முன்னாடி வீடு, நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி வீட்டில் கீழே போய் அவங்க அங்கே அப்பப்போ அங்கே போய் இருக்கும். அங்கே போய் கூப்பிட்டேன். கூப்பிட்டான்னா சவு கத்துச்சு. நான் கூப்பிட்டதுக்கு அது அதனுடைய குரல் தெரியுது எனக்கு, கத்துச்சு. அது எங்கேருந்து கத்துனே தெரியல. ஸோ சின்ன சவுண்டாக கத்துச்சு. இதுக்கும் அந்த கேட்டுக்கு முன்னாடி தான் நடந்து வரோம். கேட்டுக்கு வடவத்தலையில் தான் அந்த பெட்டி கடை இருக்குது. அதுக்கு அடியில் படுத்துருந்துருக்குது. ஒரு நாள் அதுக்கு அடியிலிருந்து பிடிச்சிட்டும் வந்திருக்கிறேன். நான் என்ன பண்ணேன், ஜாமான்லாம் எதில் தூக்கி கொண்டு வீட்டில் வச்சுட்டாங்க, இது என்னத்த போய் இருக்க போகுது அப்படின்ட்டு போயிட்டேன். இங்கே எப்படி போய் படுக்கும் அப்படின்ட்டு அதே இடத்துல படுத்துருந்துருக்கேன். முதன்னைக்கு காலையில் விழுந்து அப்படியே இடுப்பு உடச்சிட்டு அப்படியே ரத்தம்லாம் புண்ணெல்லாம் ஆயிடுச்சு. அப்படியே இழுத்துக்கிட்டே கால் பின்னாடி கால் இழுத்துக்கிட்டே போச்சு அப்படின்னு பார்த்தவங்க சொன்னாங்க எனக்கு. அந்த பால் டைரி பையன் வந்து அந்த பையன்கிட்ட அந்த வீட்டுக்கு வந்து ஓட்டு அதுக்கப்புறம் போய் சொன்னேன், நிறைய இது மாதிரி பூனைக்குட்டி எங்கிட்ட போயிடுச்சுப்பா, வரல, நேற்று போன இன்ன வரைக்கும் வரல, மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. ஆண்டி நேற்று சா நான் பார்த்தேன், மாடியிலிருந்து மேலே மா ஆறாவது ஃப்ளோர்லேருந்து கீழே மரத்தில் வேப்ப மரத்தில் விழுந்து அடித்து அதுக்கப்புறம் கீழே விழுந்துச்சு. நான் அதை கண்ணார பார்த்தேன்.
சரி யார் பூனை கீழே விழுந்து ரொம்ப கத்திருக்குது, அந்த இடுப்பு ஒடிஞ்சது டப் ரொம்ப கத்திருக்குது. கத்தங்காட்டி சரி போய் பால் இருக்குது ஊற்றலாமான்னு பார்த்தா அதுக்குள்ளே அது வந்து கால் ரெண்டு கால் இழுத்துக்கிட்டே அப்படியே போயிடுச்சு. அப்பயே இடுப்பு ஒடிஞ்சிருச்சுன்னு எங்களுக்கு தெரியும், நான் பார்த்தேன் அப்படின்னா. எங்கேனிப்பா இருக்குது அப்படின்னா அந்த அந்த பெட்டி கடைக்குள்ளே தான் படுத்துருக்குது அப்படின்னா. அப்படி அப்புறம் போய் அவரை போய் கேட்டேன். கேட்டதுக்கு பில்லி வந்தாண்டிக்கடா அப்படின்னு கேட்டதுக்கு தெலுங்குல கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க கீழே மேலே முழிச்சு முழிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இல்லை நேற்று ஒரு பில்லி பூனைக்குட்டி வந்து விழுந்துருச்சாமாங்க, நாங்கள் அடியில் தான் வந்து நிறைய சொன்னா அப்படி கொஞ்சம் இருந்தால் காட்டுறீங்களா அப்படின்னா. ஆ இருக்குது அப்படின்னாரு. நேற்று வந்து படிச்சு இருக்குது அப்படின்னாரு. அவர் காட்டுறதுக்குள்ளே எனக்கு என்ன ஒரு ஐயோ எப்படி வேகமாக அதை பார்க்கணும் பார்க்கணும்னு ஒரு அப்படியே டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. உடனே அதை பார்த்தாகணும் பார்த்தாகணும் அப்படின்ட்டு அவர் மெதுவாக கொஞ்சம் வயசானவர் கொஞ்சம் மெதுவாக துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதை காட்டினார். அப்புறம் காட்டுங்காட்டி என் பார்த்ததே எனக்கு புரிஞ்சிருச்சு தான். அப்புறம் நான் ஜிமிக்கின்னு கூப்பிட்டது மூஞ்சி திரும்பி பார்த்து கத்துச்சு. நான் அப்படியே கையில் தூக்கிட்டு வந்தேன். கையில் தூக்குறப்ப அந்த இடுப்பு அப்படியே கீழே தொங்குது. அது எப்படி ஆனால் அதுக்கு அந்த வலிலாம் தெரியலைங்க. என்னை பார்த்ததே அவ்வளோ வலி வலிச்சிருக்குது, என்னை வலிலாம் தெரியல. கையில் தூக்கிட்டு வந்து வந்துருச்சு வீட்டுக்கு. வீட்டுக்கு கூட்டிட்டு வரல. வீடு அப்படியே அந்த பையன்கிட்ட நைட்டியோடு அந்த பையன்கிட்ட ஐநூறுரூவா கையில் காசு வாங்கிட்டு ஒரு ஏழரை இருக்கும் அப்போவே நான் அப்படியே ஆஸ்பத்திரி தூக்கி ஓடிட்டேன். போயிட்டு அங்கே போனால் அந்த டயத்துக்குள்ள ஓப்பன் இல்லை ஆஸ்பத்திரி, எமர்ஜென்சினா பார்ப்பாங்க. அப்புறம் நான் போய் எமர்ஜென்சின்னு சொல்லி அழுதேன். தயவு செஞ்சு இதுக்கு ஊசியாவது போட்டு எதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி அழுதுட்டேன். ரொம்ப அழுதேன். அழுங்காட்டி அப்புறம் வந்து ஊசி மூணு ஊசி போட்டு விட்டாங்க. சாயந்தரம் வாங்க ட்ரிப்ஸ் ஏற்றி விட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் சாயந்தரம் போகிறதுக்குள்ளேயே என்னால் தாங்க முடியல. அது அதை பார்த்துட்டு அந்த வேதனையை அதையும் பார்த்துட்டு தாங்க முடியல. ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேன். அப்புறம் இந்த டயத்துக்கு தான் கரெக்டாக ஒரு மணி பதினொன்று முக்கால் அப் பன்னெண்டு பன்னெண்டு முக்கால் அப்படி இருக்கும். ஒரு மணி வரைக்கும் ஓப்பனிங்கில் இருக்கும். அப்புறம் மறுபடியும் தூக்கிட்டு போய் என்னை பார்த்தது ஏக்கா அப்படின்னு அப்படி ட்ரிப்ஸாவது போட்டு விடுப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி வலி கத்துது அப்படிங்காட்டி மறுபடியும் ட்ரிப்ஸ் போட்டு விட்டு எத்தனையோ பேர் இருந்தாங்க. அவங்களெல்லாம் நான் பார்க்கலாம். முன்னாடி போய் ட்ரிப்ஸ் போ ஏற்றி விட்டு அது மறுபடியும் ரெண்டு ஊசி போட்டாங்க. போட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக இருந்துச்சு. அப்படியே தூங்கலை. ஆனால் தூங்காமையே தான் முழிச்சிருந்துச்சு. ஆனால் பக்கத்தில் நான் வேணும் அப்படின்னே படுத்துக்கிட்டு இருந்துச்சு. நான் பக்கத்துலேயே படுத்திருந்து போட்டு அதுக்கெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு காலையில் லிக்விட் ஐட்டம் அந்த ஃபுட்டு வந்து பெடிக்கிரிலே வந்து ஒரு லிக்விட் ஐட்டம் இருக்கும். அது பேர் எனக்கு தெரியல. இந்த ஒரு காட்டுற பாருங்க. இந்த இது இதுதான் லிக்விட் ஐட்டம் இந்த ஃபுட்டு. இது நான் வந்து ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். விக்ஸிக் விக்ஸிகஸா என்னமோ என்னமோ பேர் போட்டு விக் விக்காஸா என்னமோ போட்டிருக்குது. எனக்கு பேர் தெரியல, படிக்க தெரியல. அது போய் சூப்பர் பஜாரில் சின்ன பேக்கெட் இவ்வளோ தான் இருக்கும் ஃபுட்டு. அதில் ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படி. அது வாங்கிட்டு வந்து கொடுத்தா கொஞ்சம் இத்தினூண்டு குடிச்சது அந்த ஜூஸ் மட்டும். அதுக்கப்புறம் கம்முட்டு இருந்துக்கு சாப்பிடல. இன்னும் கிடக்குது அப்படியே அவங்க அம்மா கூட சாப்பிடல, அப்படியே கிடக்குது அது. அப்புறம் பால் காலையில் திக்கான பால் கொஞ்சம் வச்சு ஒரு ரெண்டு மூணு முறை குடிச்சிது, அதிகமாக குடிக்கல. அப்புறம் காலையில் இப்போ பதினோரு பதினொன்று இருக்கும் தூக்கிட்டு போனேன். போனது எல் நிறைய பேர் இப்பவும் நிறைய உட்காந்துருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், எதையுமே சட்டை பண்ணல, என் பாட்டு உள்ளே போயிட்டேன். உள்ளே போயிட்டு அந்த பெஞ்சு சேர் ஒன்று இருந்துச்சு, அதில் போய் உட்காந்துட்டு அந்த அப்புறம் அந்த வெங்கடேஷுங்கிற ஒரு பையனுக்கு வந்து நான் அப்பப்போ மணி கொடுப்பேன். ஏன்னா இந்த பூனைக்குட்டி இது கொண்டு வந்தாலும் என்னை உடனே பார்த்து தாட்டி விடுற அளவுக்கு நான் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அப்புறம் யார் எது இருந்தாலும் என்னை வந்து சீக்கிரம் பார்த்து விட்ருவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த பூனைக்குட்டி இடுப்பு ஒடிஞ்சிருச்சுன்னு சொல்லி எல்லாமே விட்டுட்டாங்க முன்னாடி என்னைய. சரி பாவம் போட்டு போயிருங்க அப்படின்ட்டு. அது இன்றைக்கி ஊசி மட்டும் தான் போட்டுவிட்டாங்க. சாப்பிட்றதில்லக்கா பரவாயில்ல, நீ அது வேண்டியதில்லை, ஒரு பத்து நாளைக்கு என்னமோ ஊசி போடணும் அப்படின்னாங்க டெய்லியும். அதுக்கப்புறம் வந்து அந்த கட்டி வயிற்றுக்குள்ள ஒரு கட்டி மாதிரி இருக்குது, அதை ஆப்ரேஷன் பண்ணணும். அது ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒன்றும் சென்னை ப்ளூ கிராஸ்க்கு போகணும், இல்லை அப்படின்னா இங்கே புளிவேந்தலை புளிவேந்தலை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. இங்கேருந்து ஒரு மூணு மணி நேரம் போகணும், காராக இருந்தாலும் ஆட்டோவாக இருந்தாலும். அங்கே போய் ஆப்ரேஷன் பண்ணி சர்ஜரி இது பண்ணி தாட்டி விட்ருவாங்க. நாங்கள் அது அந்தளவுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு என் கையில் பற்றி வந்து கையில் காசு இல்லாமல் இருந்துச்சு. நான் எனக்கு நான் கொடுத்துருந்த காசு ஒருத்தர்கிட்ட கேட்டிருந்தேன், இருபதாயிரம் போட்டு விடுங்க அப்படின்னா அவங்க போட்டுட்ருக்காங்க, இன்னொரு அக்கௌண்ட்டில் போட்டுட்ருக்காங்க. இது வந்து நான் ஒருத்தர்கிட்ட சொல்லியிருந்தேன், பூனைக்குட்டி வந்து இது மாதிரி மாடியிலேருந்து விழுந்துருச்சுன்னா அழுதுகிட்டு பேசினேன். அவங்ககிட்ட போனேன், என்னை கேட்காம கூட ஐயாயிரம் ரூபாய் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணி வாங்கின என்னென்னமோ பேசிட்டு போகிறாங்க. நான் அழுதேன், எங்கள் பொண்ணு விட்டு தான் அழுதேன். பூனைக்குட்டி விழுந்துச்சுன்னா நான் பயங்கரமாக அழுதேன், லைவ்லேயும் அழுதேன், எல்லாத்துலையும் அழுதேன். என்னால் தாங்க முடியல. ஒன்றே ஒன்று, அந்த பூனைக்குட்டி இல்லைன்னா செத்துடலாம், இனிமேல் இருக்கவே கூட முடிவு பண்ணிட்டேன். நேற்றே அங்கே ஆசிரியர் கூட்டி வர்றப்ப இந்த குட்டி உயிர் பொழைக்கலன்னு நான் இருக்கவே மனுஷன்கிட்ட வந்து நான் அதே ஒன்று நினச்சிக்கிட்டேன். சீக்கிரம் க்யூர் பண்ண விபூதி பூசி அது பூசி கொஞ்சம் சுமாராக கொஞ்சம் துணூண்டு அவ்வளோதான் இன்னும் இருக்குது. அந்த ட டய எல்லாமே இருக்குது, கொஞ்சம் இருக்குது. அப்புறம் டாக்டர் அம்மா வந்து நைட் நேற்று நைட்டு வந்து பார்த்தாங்க. இங்கிலீஷ்காரவங்க தான், அவங்க தமிழே பேச தெரியாது, தெலுங்கு தமிழ் எதுவும் பேச தெரியாது. அப்புறம் வந்து எங்கள் பொண்ணு இங்கிலீஷில் பேசிவிட்டு அவங்க வந்து பார்த்துட்டு ஒன்றும் ஆகாது, அழுகாதீங்க, ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, அது இன்னும் ரெண்டு மூணு ரெண்டு மாதம் மேலே ஆகும்னாங்க, க்யூர் ஆகிக்கும், நடந்துக்கும், ஆனால் இனிமேல் நடந்தாலும் வெளியே விட்றாதீங்க, அதனால் முதல்ல மாதிரி ஆக்டிவாக இருக்க முடியாது, வெளியே விட்றாதீங்க, வெளியே விட்டா இது மாதிரி கீழே விழுகுது அப்படின்னாங்க. சரின்ட்டு நான் இப்போ கொஞ்சம் தான் இன்னும் எனக்கு சந்தோஷம். சரின்ட்டு நேற்றெல்லாம் மூணு நாள் குளிக்கவே இல்லைங்க. இன்றைக்கி தான் காலைல தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு போனேன். இந்த இப்போ வந்தது இன்னும் கட்டில் கூட க்ளீ உதறி க்ளீன் பண்ணி விரிக்கல, அது ரொம்ப வலிக்க மாட்டிருக்குது, கத்துது வாழ் வாழ்னு. அதை கொண்டு வந்து வச்சு படுக்க வச்சுருக்கிறேன், தூங்கிட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் தூங்கட்டும். ஊசி போட்டுட்டாங்க, இப்போ தான் ஊசி போட்டு தூங்கிட்டு இருக்குது. தயவு செஞ்சு நான் கேட்டுக்கிறேன், என்னை வந்து பூனைக்குட்டி வீடியோ போடுறாங்க, அந்த வீடியோ போடுறாங்க, இதெல்லாம் எனக்கு எதுவும் சொல்ல வேண்டாம். எனக்கு எனக்கு தெரியும் நான் எதுக்கு போடுறேன்னு எனக்கு தெரியும். என்னுடைய லைஃப்பில் என்னென்னலாம் நடக்குதோ அதை தான் நான் போட முடியும். நான் வந்து ஒரு கற்பனை உலகத்துக்குள்ளே போய் நான் அதை எடுத்து போடல. எனக்கு சொந்த டெய்லி என்ன நடக்குது, என்னோடய லைஃப் எப்படிலாம் போச்சு, நான் இனிமேல் எப்படிலாம் வாழ்ந்து கடந்து கொண்டுட்டு போகிறேன், இதுக்கு பின்னாடி எங்கள் பேர குழந்தைகளோ அதுக்கு அடுத்த குழந்தைகளோ பா பார்ப்பாங்க என்னைய. அது போதும் எனக்கு. அதுக்காக மட்டும்தான் நான் வந்து போட்டுட்ருக்கிறேன். யாரும் என்னை தப்பாக பேச வேண்டாம், ப்ளீஸ்.